அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆடி மாதத்தில் ஏன் புதுமண தம்பதிகள் சேரக்கூடாது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். புதுமண தம்பதியரை பிரித்து வைப்பது என்பது அவர்கள் ஒன்றும் சேரக்கூடாது என்பதற்காக அல்ல. காலமெல்லாம் அவர்கள் இணை பிரியாமல் வாழ்வதற்கான பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டியது என்பதே தமிழர்களின் முக்கியமான நோக்கமான இந்த ஆடிப்பெருக்கு நாளாகும். ஆடி மாதம் என்றாலேயே ஆடிப்பூரம், ஆடித்தபசு, ஆடிப்பெருக்கு, ஆடிக்கூழ், ஆடி தள்ளுபடி, ஆடி அம்மன் ஆலயங்களில் தீமிதி என எங்கு திரும்பினாலும் விழா மனநிலையிலேயே பெரும்பாலான மக்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுகிறார்கள். ஆனால் புதுமண தம்பதிகள் ஆடி மாதம் ஏங்க வைத்து விடுகிறது. காரணம், புதிதாக திருமணமான தம்பதிகள் இந்த மாதத்தில் பிரித்து வைக்கப்படுகின்றனர். ஆடி மாதம் புதுமண ஜோடிகள் ஏன் பிரிக்கிறார்கள்? இந்த மாதத்தில் ஏன் திருமணங்கள் செய்வதில்லை? ஆடியில் புதுமண ஜோடிகள் ஏன் சமயபுரம் மாரியம்மனை பார்க்கிறார்கள் என பார்க்கலாம் வாருங்கள். ஆடிப்பட்டம் தேடி விதை என்பது பழமொழி. ஏனென்றால் ஆடி மாதத்தில் மழையும் காற்றும் சற்று அதிகமாக இருக்கும் என்பதனால் உழவு பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. எனவே இந்த மாதத்தில் விவசாயத்திற்கு அதிக பண செலவு செய்யப்படும். விவசாயத்திற்கு அதிக பண செலவாகும் சூழலில் திருமணம் போன்ற நிகழ்வுகளுக்கு பணம் செலவுவதை செய்வது சிரமமாக இருக்கும் என்ற காரணத்தினாலேயே ஆடி திருமணங்கள் அந்த காலம் தொட்டே நடத்தப்படாமல் இருந்து வந்திருக்கின்றன. கிராமப்புறங்களில் ஆடியில் செய்தி மட்டும் சொல்லிவிட்டு ஆவணியில் பரிசம் போட்டு திருமணத்தை நடத்துவார்கள். ஆனால் ஆடியில் திருமணம் செய்யும் சமூகத்தினரும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அது குறித்து வாருங்கள் பார்க்கலாம். ஆடி மாதத்தில் புதுமண தம்பதிகள் ஒன்று சேர்வதால் சித்திரையில் குழந்தை பிறக்கும். வழக்கமாக சித்திரையில் வெயிலும் உக்கிரமாக இருப்பதுடன் கத்திரி வெயிலும் வாட்டி வதவதைக்கும். இது பிறக்கும் குழந்தைகளுக்கும் பெற்றெடுக்கும் தாய்க்கும் மிகவும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் என்பதே ஆடியில் தாம்பத்தியம் கூடாது என்பதற்கான அறிவியல் காரணம் இது. இதுவும் ஆடியில் திருமணம் செய்யாமல் இருப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாகவே அமைந்து விடுகிறது. மிக முக்கியத்துவமான சிறப்பு என்னவென்றால் புதுமண தம்பதிகள் சமயபுரம் மாரியம்மனை வணங்கி வழிபாடு செய்வதனால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாட்களில் மிக முக்கியமாக புதுமண தம்பதிகள் அனைவரும் ஆடி மாதத்தில் சென்று, அதாவது ஆடி மாதத்தில் ஆடிப்பெருக்கு நாளில் அவர்களுடைய தாலிக்கயிறை மாற்றி புதிதாக கட்டிக்கொள்வார்கள். அதாவது தாலிக்கயிறை பிரிப்பது அவர்களை பிரித்து வைத்து இந்த ஆடி மாதத்தில் அடுத்த ஒரு வருடத்திற்கு அவர்கள் ஒன்றாக இணைய போகும் ஒரு நிகழ்வை ஏற்படுத்தும் நிகழ்வாகும். ஆனால் சிலர் ஆடியில் திருமணம் செய்கிறார்கள் என்ற கேள்வியிலும் எழத்தான் செய்கிறது. இதில் அவசியம் பார்க்க வேண்டியது மனக்கட்டுப்பாடு.
ஆடியில் திருமணம் செய்தாலும் சாந்தி முகூர்த்தத்தை ஆவணியில் சுப நாளாக பார்த்துத்தான் அமைப்பார்கள் என பல புராணங்கள் பல தகவல்கள் கூறுகிறது. இறைவன் அன்னை பார்வதி, அதாவது பார்வதியின் இல்லத்தை நாடி சென்ற மாதம்தான் ஆடி மாதம் என சொல்லப்படுகிறது. ஆடி மாதத்தில் அம்மனையே தவமாய் தவமிருந்து இறைவனோடு இணைத்தாராம். அதாவது தன்னை விட்டு பிரிந்து சென்ற சக்தியோடு சிவம் இணையும் காலம் என்பதால் ஆடி மாதம் பரம்பொருள் சிவபெருமானை விட சக்திக்கு உகந்த நாளாகும். ஆடி மாதம் சக்தி மிகவும் மகத்துவம் பெறுகிறார்கள். எனவேதான் ஆலயங்களில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் கூழ் வார்க்கப்படுகின்றன. இறைவனை அம்பிகை நாடி சென்று இணையும் இந்த ஆடி மாதத்தில் தம்பதியரை பிரித்து வைப்பது ஏனென்றால், புதுமண தம்பதியரை பிரித்து வைப்பது என்பது அவர்கள் ஒன்று சேரக்கூடாது என்பதற்காக அல்ல, காலமெல்லாம் அவர்கள் இணை பிரியாமல் மகிழ்ச்சியோடும் வாழ்வதற்கான பாடத்தை கற்றுக்கொள்வதே என்பதாகும். தமிழகத்தில் உள்ள சக்தி தலங்களில் முக்கிய கோவில்களில் ஒன்றாக திருச்சி சமயபுரம் மாரியம்மன் ஆலயங்களில் ஒன்றாகும். திருமண புதிய ஜோடிகள் சமயபுரம் மாரியம்மனை வணங்கி வழிபடுவது மிக மிக சிறப்பானதாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. அதுவும் ஆடியில் தரிசித்தால் சகல ஐஸ்வர்யங்களும் அருளும் வழங்குவாளாம் சமயபுரத்தாளம்மன். ஐஸ்வர்யம் பெருகத்துடன் குடும்பம் நிச்சயம் விருட்சி அடையும் என்பது நம்பிக்கை. இதனால் ஏராளமான புதுமண தம்பதிகள் இங்கு வந்து பரமுள் சமயபுரம் அம்மனை வழிபட்டு செல்கிறார்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.